மிக்ஸி ஜாரில் ரெண்டு முட்டை மட்டும் இது கூட சேர்த்து பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க. இவ்வளவு நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ஒரு புதிய ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா மூணு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இதில் பத்து பற்கள் பூண்டு, பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு நாலு பற்கள் சரியாக இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க, அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சு. இப்போ இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த இடத்துல காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் வரமிளகாவுக்கு பதிலாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகாய் சேர்க்குறத விட வரமிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். நல்லா ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கும் போது அடுப்பை ஹையில் வச்சு வதக்க வேண்டாம், சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நார்மலாக நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்கும் போது இதை வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஆனால் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இது நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் செஞ்சது வந்து இரும்பு கடாய் சூடாக இருந்துச்சு. அதனால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி அதை நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவில் வந்து காரம் போட்டிருக்கேன். காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலிருந்து ஒரு வரமிளகாவை நீங்கள் தனியாக எடுத்துடலாம். அடுத்ததாக வந்து ரெண்டு முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது வந்து நல்லா தண்ணியாக இருக்கிறத விட திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. என்னடா இது எல்லாத்துக்கூடையுமே நமக்கு வந்து முட்டையை சேர்த்து செய்கிறாங்களே, அது வாடை அடிக்காதா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க. கண்டிப்பாக இதில் ஒரு முட்டை சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம சொன்னால் தான் தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. முட்டையே சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்பாத்திக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதுகளுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணும்போது சும்மா எடுத்து கொடுக்கறத விட அழகுபடுத்தி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக வரமிளகாவும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் மேலே வச்சு அழகுபடுத்திட்டு இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனிமேல் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுவுமே வேண்டாம், எனக்கு இந்த சட்னி தான் செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம்.